அவள் என்பது அன்பாகும். அவள் என்பது அன்பென்றால் அன்பென்பது அவளாகும். அன்பென்பது உறவென்றால் உறவென்பது அவளாகும். நிலவென்பது குளிராகும், குளிரொளி அவளது முகமாகும். யாவர்க்கும் மனம் இரண்டாகும், இரண்டில் ஒன்று மறையாகும். மறையுள் மறைந்தது இதயங்கள், இதயத்தில் ஓயா காதல் முழக்கங்கள். அன்பின் உச்சம் உருமாறும், உருமாற்றத்தில் அது தடுமாறும். யாருக்கு யார் உறவென்று உள் தேடித் தேடி உறவாகும். சிறு குற்றம் சொன்னால் மனம் போர் படையாகும். அன்பின் துளியில் கண்கள் குளமாகும். குமறல் தீர காதல் உயிருள் உயிர்ப்பின் சிலையாகும். காதல் உயிருள் உயிர்ப்பின் சிலையாகும். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.